கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நாம் தியானிக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு பரிசுத்தமாயிரு. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். பூலோகத்திலே அநேகமாயிரம் ஜனங்கள் இருக்கிறார்கள். தங்கள் தங்கள் விருப்பங்களின்படி கடவுளை கற்பனை செய்து ஸ்தாபித்துக் கொண்டு சுரூபங்களை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அவர்கள் தங்களுக்கு தெய்வங்களை தெரிந்து கொண்டு வழிபட்டுக் கொண்டிருக்கையில் தேவனாகிய கர்த்தர் உன்னை தனக்கு சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டார். எனவே நீ மற்ற எல்லாரிலும் இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம். அவர் உன்னிடத்தில் என்ன எதிர்பார்க்கின்றார்? அவரை தொழுது கொள்ளுகிற ஜனம் பரிசுத்தமாயிருக்க வேண்டும். இதைத்தான் புதிய ஏற்பாட்டிலே உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். மாம்சத்தின்படி அல்ல, தேவகுமாரனை விசுவாசித்து பரிசுத்தமாக்கப்பட்டது நிமித்தம் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாயிருக்கிறீர்கள். அவருடைய அடியார்களுக்கு தகுதியானதாய் இருக்கும்படிக்கு பரிசுத்தமாயிருங்கள். ஆம், கர்த்தருடைய நாமம் அது எப்பொழுதும் பரிசுத்தம் உள்ளது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று தேவ தூதர்கள் யாவரும் கூப்பிட்டு சொன்னார்கள். அவரை வழிபடுகிறவர்கள் நிமித்தம் பூமியிலே அவருடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. கிறிஸ்தவன் என்ற நாமத்தின் நிமித்தம் நம்மை இந்த உலகம் நோக்கி பார்க்கிறது, நம்மிடத்திலே உயர்வான காரியங்களை எதிர்பார்க்கிறது. எனவே அவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் நல் நடக்கை உள்ளவர்களாய் இருங்கள். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொல்லியிருக்கின்றார். அப்படியானால் நீ வெளிச்சத்தை பெற்றுக்கொண்ட ஜாதி, உன்னுடைய வெளிச்சம் பரலோகத்தில் இருக்கிற பிதாவை அவர்கள் மகிமைப்படுத்தும்படியாக அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க வேண்டும். தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்றால் நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் நம்மை தமக்கென்று தெரிந்து கொண்டார். நான் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை தெரிந்து கொண்டு தம்முடைய கிருபையினாலே அழைத்த தேவன் என்று பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார். அப்படியானால் நான் பிறக்கும் முன்பதாகவே தம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி அவர் என்னை அழைத்து தம் மீது நம்பிக்கையா இருக்க பண்ணியிருக்கிறார். நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நமக்கு மன்னித்து நம்மை பரிசுத்தமாக்கும்படிக்கு அவர் முன்குறித்து தெரிந்து கொண்டிருக்கின்றார். நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்றால் அனுதினமும் நாம் கடவுளுடைய வெளிச்சத்துக்குள்ளே வந்து நம்மை பரிசுத்தமாக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். ஜீவன் உள்ளவர்கள் ஜீவன் உள்ளவர் தேசத்திலும், ஜீவனற்றவர்கள் ஜீவனற்றவர்கள் தேசத்திலும் சேருவார்கள்.
எனவே நாம் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் பரிசுத்தமாய் இருப்பது என்பது அனுதினமும் நம்மை சுத்திகரித்துக் கொள்ளும் ஒரு அனுபவம். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அவர்கள் பரிசுத்த ஜனமாக, அவருக்கு சொந்த ஜனமாக இருப்பதின் அடையாளமாக மூன்று முக்கிய காரியங்களை திரும்பி திருப்பி வலியுறுத்தி கொண்டே வருகிறார். தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே வந்தார்கள். முதலாவது, விக்கிரக ஆராதனைக்கு விலகி தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே தொழுது கொள்ள வேண்டும். இதுல என்ன இருக்கு? வேற சாமியை கும்பிடக்கூடாது, தேவனாகிய ஒருவரையே தொழுது கொள்ள வேண்டும். இதைத்தான் எங்கள் மதமும் சொல்லுகிறது என்று சிலர் சொல்லுவார்கள். ஆனால் இங்கே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், பரிசுத்தமாக்கப்பட்ட ஜனம் எப்படி பரிசுத்தமாக்கப்படுகிறார்கள்? ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறார்கள், அவருடைய சுய நீதியினாலே அல்ல. சில மதங்கள் ஒரே தேவனை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றன. ஆனால் சுய நீதியினால் நீங்கள் பரலோகத்துக்கு போய் சேரலாம், அதிக நன்மை செய்தால் பரலோகத்துக்கும் அதிக பாவம் செய்தால் நரகத்துக்கும் போவீர்கள் என்று போதிக்கின்றன. ஆனால் மனிதன் சுய கிரியைகளினால் பரிசுத்தமாக முடியாது. அவரை விசுவாசிப்பதன் மூலமாக மட்டுமே பரிசுத்தமாக முடியும். அவர் நம்மை சுத்திகரிக்கும்படிக்கு கிருபாதார பலியாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்திருக்கின்றார். தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படிக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தேவகுமாரனிடத்திலே கேட்டார்கள். அப்பொழுது தேவகுமாரன் சொல்லுகின்றார், அவர் அனுப்பினவரை விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையா இருக்கிறது. ஆம், நீங்கள் நற்காரியங்களை செய்து பரிசுத்தமாக முடியாது. தேவகுமாரனை விசுவாசிப்பதன் மூலமாக அவர் தரும் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமாக முடியும். அந்த பரிசுத்தத்தை கரைப்படுத்திக் கொள்ளாமல் காத்து கொள்ள வேண்டும். அனுதின சுத்திகரிப்பு செய்ய வேண்டும். அதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லுகின்றான், நான் அனுதினமும் வாதிக்கப்பட்டும் நெருக்கப்பட்டும் இருக்கிறேன். அவருடைய பாவங்களை நினைத்து அனுதினமும் கர்த்தருடைய சமூகத்திலே மனஸ்தாபப்பட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டே இருக்கின்றான். பரிசுத்தத்துக்கு அடையாளமாக இந்த முதல் காரியம் தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வருகிற ரட்சிப்பை விசுவாசித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். அந்த வழியே இல்லாமல் வேறொரு வழியின் மூலமாக தேவனிடத்திலே பிரவேசிக்க முடியாது. என்னாலே இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று தேவகுமாரன் சொல்லுகின்றார். அப்படியானால் ஒரே தேவனை விசுவாசிப்பது என்பது தேவகுமாரன் மூலமாக அவரை அனுப்பின பிதாவை விசுவாசிப்பது. அதைத்தான் என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று பழைய ஏற்பாட்டிலும், என்னாலே அன்றி ஒருவரும் பிதாவினிடத்திலே வரான் என்று தேவகுமாரனும் சொல்லுகின்றார்கள். கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ளவர் என்பது அவர் எரிச்சல் உள்ள தேவனே. ஆகையால் அந்நிய தேவனை நீ பணிந்து கொள்ள வேண்டாம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக, ஆமேன் என்று எழுதுகின்றார். அதுவுமல்லாமல் இன்றைக்கு அநேகர் தங்களை அறியாமலேயே விக்கிரகாராதனைக்காரர் ஆகிறார்கள். ஒரு கிராமத்திலே ஒரு கோயில் கட்ட நினைத்தார்கள். அந்த விக்கிரக கோயிலை கட்ட கணக்கு வழக்கு பார்க்க பொதுவான ஆள் ஒருவர் கிடைக்க வேண்டும் என்று உள்ளூரிலே உள்ள ஒரு கிறிஸ்தவ ஆசிரியரை, ஐயா, நாங்கள் எல்லாம் உங்களிடத்தில் தான் படித்தோம், நீங்கள் உண்மை உள்ளவர், எனவே நீங்கள் தான் இந்த விக்கிரக கோயிலை கட்டுவதற்கு கணக்கு வழக்கு பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர் அதை மறுத்திருக்க வேண்டும். விக்கிரகங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, எனவே நீங்கள் உங்களிலே ஒருவரை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். எல்லாரும் கேட்டுக்கொள்கிறார்கள், எல்லாரும் நம்மை கௌரவமாய் மதிக்கிறார்கள் என்பதற்காக அவர் சரி என்று ஒத்துக்கொண்டார். அதுதான் விக்கிரக ஆராதனை. ஒரு நாள் கணக்கு வழக்குகளை எல்லாம் அவர் முடித்து கொடுத்தார். அந்த கோயில் பிரதிஷ்டை நாள் என்று ஒன்றை நியமித்து அந்த நாளிலே முதல் மரியாதை உங்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று விக்கிரகங்களுக்கு ஆரத்தை எடுத்து அவருக்கு அந்த தீபத்தை கொண்டு வந்து காட்டி தொட்டு வணங்குங்கள் என்று சொன்னார்கள். என்னை கௌரவிக்கின்றார்கள் என்றுதான் நினைத்து நாம் நிற்பது ஒரு விக்கிரகத்துக்கு முன்னாலே அந்த ஆராதனையில நாம் பங்கு பெறுகிறோம் என்பதை மறந்து அதை தொட்டு கும்பிட்டார். வீட்டிற்கு வந்தார். அவருடைய ஒரு மகள் கீழே விழுந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவளானாள். அதன் பிறகு அவருடைய குடும்பத்திலே ஒவ்வொரு இழப்புகளாக நடக்க ஆரம்பித்தது. ஆம், தேவன் அவருடைய ஸ்தானத்திலே வேறொன்றை நீங்கள் வைத்துவிட்டு அதோடு ஒப்புரவாகினீர்கள் என்றால் கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ளவர் என்பது. ஆம், அவர் எரிச்சல் உள்ள தெய்வம்தான். பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார், விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆயுத பூஜை, வேறு பூஜை என்று ஏதாயிலும் பூஜையை வைத்தால் நீங்கள் அதற்கு விலகி ஓடுங்கள். அதில் எந்த வகையிலும் பங்கேற்காதீர்கள். அது நிமித்தம் உங்களை மற்றவர்கள் வெறுத்தாலும் பரவாயில்லை. ஆனால் தேவனுடைய ஸ்தானத்திலே அவரை இன்றி வேறொன்றை பணிந்து கொண்டால் அவருடைய சாபத்திலே நீங்கள் பங்குள்ளவர்கள் ஆவீர்கள். விக்கிரகாராதனைக்கு விலகி ஓடி தங்களை காத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, வேசித்தனத்துக்கு விலகி ஓட வேண்டும். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், உபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. எபிரேயர் 13:4, விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசூசிப்படாததாயும் இருப்பதாக. வேசிக்கள்ளரையும் உபச்சாரக்காரரையும் தேவன் நியாயந்தீர்ப்பார். ஆம், இன்னைக்கு வேசித்தனம் பற்பல வடிவங்களிலே காணப்படுகிறது. ஆதியிலும் அப்படித்தான் இருந்தது. கண்களின் இச்சையிலிருந்து, காதுகளிலே கேட்பதிலிருந்து, பேசுகிற வார்த்தைகளிலிருந்து பல வடிவங்களிலே உபச்சாரம் வெளிப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகின்றார், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்திலே அவளோடு உபச்சாரம் செய்தாயிற்று. உபச்சாரக்காரனாவது வேசிக்கள்ளனாவது தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. அப்படியானால் நீங்கள் ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம், பரலோகத்துக்கு மட்டும்தான் போக முடியாது. உபச்சாரம் கண்களின் மூலமாக உள்ளுக்குள்ளே போகிறது. நீ அதை வெறுத்து ஒதுங்கி ஓடிவிடு. மத்தேயு 5:31, தன் மனைவியை தள்ளி விடுகிறவன் அவளை உபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாயிருப்பான்.
அப்படி தள்ளி விடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். ஆம், தேவகுமாரன் புருஷனானவன் மனைவியை தள்ளிவிடக்கூடாது என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ குடும்பங்களிலே பிரிந்து போவதற்கு துடிக்கின்றார்கள். இல்லை, அப்படி காரணம் இருக்கிறது, இப்படி காரணம் இருக்கிறது என்று சொல்வார்கள். அநேக சமயங்களில் அந்த பிரிந்து போக முனைகிற கணவனையும் அந்த பெண்ணையும் தனியாக விசாரித்து விவாகத்தை முறித்துவிட்டு என்ன செய்வதாக திட்டம் வைத்திருக்கிறார்கள் என்று நீங்கள் கூர்மையாய் விசாரித்தால் அது விபச்சாரம் என்ற ஒன்றை நோக்கி இருக்கும். அதை நிறைவேற்றுவதற்காக வெவ்வேறு காரியங்களை பிடித்துக் கொள்கிறார்கள். சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்கு மறைவாக ஒன்று இருக்கிறது, அது விபச்சார எண்ணம். அதனால்தான் ஆண்டவர் சொல்கிறார், விபச்சார எண்ணத்துக்கே விலகி ஓட வேண்டும், இச்சையோடு பார்க்காதே, மனைவியை தள்ளிவிடாதே என்று கட்டளை கொடுத்திருக்கின்றார். உள்ளான பரிசுத்தத்தை ஆண்டவர் விரும்புகிறார். இன்னைக்கு பலவிதமான வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களிலே பரவி கிடக்கிறது. இளைஞர்களும் இளைஞர்களும் கூட்டம் கூட்டமாக தனித்தனியாகவும் சேர்ந்தும் அதை பார்த்து வருகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள்ளே விபச்சார எண்ணம் இருக்கிறது. பாலியல் வேட்கையை தூண்டும் அநேக பாவங்கள் வெவ்வேறு வடிவங்களிலே வந்து கொண்டே இருக்கிறது. பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். எது சரியானது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளும்படிக்கு கற்றுத்தர வேண்டும். அப்படியானால் இந்த விபச்சார சந்ததியிலிருந்து கர்த்தர் நம்மை பிரித்தெடுத்து விவாக மஞ்சம் அசூசிப்படாதிருப்பதாக என்று போதித்து தமக்கென்று தெரிந்து கொண்டிருக்கின்றார். எனவே வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். மூன்றாவதாக, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஆம், அன்றும் இன்றும் விக்கிரகாராதனைக்கு விலகி ஓட வேண்டும். அன்றும் இன்றும் உபசாரத்துக்கு விலகி ஓட வேண்டும். மூன்றாவது, பரிசுத்த ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும். ஆம், பரிசுத்த ஓய்வு நாளை ஆசரிப்பது அவர்களுக்கு கட்டளையாக கொடுக்கப்பட்டது. அந்த கட்டளைக்கு மேலாக அவர்கள் பல கட்டளைகளை எழுதி கொண்டார்கள். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், தேவன் அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் 7ஆம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஆம், அடிக்கடி மீறப்பட்டு வந்த ஒரு கட்டளை இந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பதுதான். வேதபாரகரும் பரிசேயரும் ஓய்வு நாளை குறித்த 600 கட்டளை எழுதி வைத்திருந்தார்கள். ஒன்றை மீறினாலும் அவர் ஓய்வு நாளை மீறுவதாக கருதினார்கள். ஓய்வு நாளில் குணமாக்குவது பாவம் என்று சொன்னார்கள். இந்த மனுஷன் ஓய்வு நாளை கையாளாததினாலே இவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல என்று சொன்னார்கள். தேவனே இறங்கி வந்திருக்கிறார், தேவனிடத்திலிருந்து வந்தவர் அல்ல என்று சொன்னார்கள். சொந்த வேலைகளை பார்த்து கொண்டு சொந்த காரியங்களை செய்து கொண்டு அதிலே லயித்து கிடந்து தேவனை மகிமைப்படுத்தாமல் போவது, அதுதான் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்குவது. இன்னென்ன காரியங்களை மட்டுமே செய்ய வேண்டும் என்று லிஸ்ட் போட்டார்கள். ஆண்டவர் லிஸ்ட் போடல.
அவர் ஒரே வரியா சொல்லிவிட்டார், பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. நன்மை செய்வது பாவம் அல்ல. அதை உள்ளார்ந்த அர்த்தத்தோடு அவர்கள் ஆசரிக்கவில்லை. அதை தீர்க்கதரிசிகளை கொண்டு கண்டித்து உணர்த்துகின்றார். ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நாங்கள் தவசம் விற்கத்தக்கதாக மாதப்பிறப்பும் நாங்கள் தானியத்தின் பண்டகசாலைகளை திறக்கத்தக்கதாக ஓய்வு நாளும் எப்போது முடியும் என்று சொல்லுகிறவர்களே, இதை கேளுங்கள். ஓய்வு நாளிலேயே அவங்க மனசு எங்கே இருக்கு? இது எப்படா முடியும், நாளை காலையில வியாபாரத்தை பார்க்கலாம். குறிப்பிட்ட வேலைகளை செய்யவில்லை, ஆனால் மனமெல்லாம் மறுநாள் நடக்கும் வியாபாரத்திலேயே இருக்கிறது. ஆம், ஓய்வு நாளை அவர்கள் வேறு வேறு காரியங்களுக்கு செலவிட ஆரம்பித்த போதெல்லாம் கர்த்தர், அது என்னுடைய நாள், நீங்கள் எனக்காக பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டிய ஒரு நாள் அது என்று நினைவூட்டிக் கொண்டே வந்தார். நீங்கள் ஒரு நாளை தேவனுக்கென்று செலவழிக்க மறுக்கின்றீர்கள் என்றால் உங்கள் தேசம் 70 வருஷம் ஓய்ந்து கிடக்கும் என்று சொல்லுகின்றார். ஆனால் கேட்கவில்லை. அதன் காரணமாக 70 ஆண்டுகள் பாபிலோனிய சிறையிருப்புக்கு சென்றார்கள். 2 நாளாகமம் 36:21, கர்த்தர் எரேமியாவின் வாயினாலே சொன்ன வார்த்தை நிறைவேறும்படிக்கு தேசம் தன்னுடைய ஓய்வு வருஷங்களை ரம்மியமாய் அனுபவித்து தீரும் மட்டும் பாழாய் கிடந்த நாளெல்லாம், அதாவது 70 வருஷம் ஓய்ந்திருந்தது. ஓய்வு நாளை கைக்கொள்ள மனமில்லை என்றால் நீங்கள் கைக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லாதபடிக்கு எல்லா நாளும் வேலை செய்தாக வேண்டும். அப்படிப்பட்ட நெருக்கடியை பாபிலோனிய சிறையிருப்பிலே அனுபவித்தார்கள். சொன்னா கேட்கலன்னா தண்டித்து நிலைநிறுத்துகின்றார். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஓய்வு நாளிலே என்னெல்லாம் செய்யணும்னு பிளான் இருக்கும். கூட கொஞ்ச நேரம் தூங்கணும் தூங்கணும் தூங்கணும். தேவாலயத்துக்கு வருவதை தவிர அதை செய்யணும் இதை செய்யணும், நாளைக்கு நடக்கிற வியாபாரத்துக்கு பிளான் பண்ணணும். ஓய்வு நாளிலே டிவியிலே ஓடுகிற குறிப்பிட்ட ஷோக்கள் பார்க்க வேண்டும், விளையாட்டுகளை அனுபவிக்க வேண்டும். தேவாலயத்துக்கு செல்வது, அங்க போனா அங்க நல்லவங்களே வர்றதில்லை, மோசமானவங்க தான் வர்றாங்க. அவங்கள பார்க்க அவங்களை தேவாலயத்துக்கு வர சொன்னார். தேவனை அல்லவா நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படியானால் உள்ளத்திலே பரிசுத்தமாக்கப்பட்ட உணர்வு உள்ளவர்களாய் தேவனை ஆராதிக்கவும் அவருக்கு அடுத்த காரியங்களை செய்யவும் கொடுக்கப்பட்ட நாளை வேறு விதமாய் செலவழித்தீர்கள் என்றால் நீங்கள் வேறு விதமாகவே கடைசி வரை செலவழிக்கும்படிக்கு தம்முடைய சமூகத்துக்கு வர முடியாதபடிக்கு நெருக்கடிகளை வரவிடுவார். நன்மை செய்வதிலும் விழுந்தவர்களை தூக்கி விடுவதிலும் சுகவீனம் உள்ளவர்களை பார்த்து சுகமளிப்பதிலும் கழிக்க வேண்டும். அதுதான் பரிசுத்தமாய் ஆசரிப்பது என்பது. நாம் 3 கட்டளைகளை கொண்டு ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை தம்மிடத்திலே திருப்பிக் கொண்டே இருந்தார். ஒன்று, விக்கிரக ஆராதனையை வெறுத்து விடுவது. இரண்டாவது, வேசித்தனத்தை வெறுத்து பரிசுத்தமுள்ளவர்களாய் காத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, அவருடைய பரிசுத்த ஓய்வு நாளை நன்மை செய்வதிலும் அவருடைய சமூகத்திலே ஆராதிப்பதிலும் கழித்து அதை பரிசுத்தமாக ஆசரிக்க வேண்டும். நீ பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம், மற்றவர்கள் இதையெல்லாம் செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
ஆனால் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாகிய உன்னிடத்திலே எதிர்பார்க்கின்றேன், இதை செய்வாயாக என்று ஆதியிலே ஆண்டவர் கட்டளையிட்டார். இப்பொழுதும் அப்போஸ்தலர்கள் மூலமாக நமக்கும் கட்டளையிட்டிருக்கின்றார். பரிசுத்தமாக்கப்பட்ட ராஜரீக ஆசாரிய கூட்டம், அவருக்கு சொந்த ஜனம். அதை நாம் நினைவு கூர்ந்தவர்களாய், நம்மை அழைத்தவர் பரிசுத்தமுள்ளவராய் இருப்பது போலவே நாமும் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம். இரக்கமுள்ள கர்த்தாவே, உம்முடைய கிருபையுள்ள நாமத்தை தொழுது கொள்ளுகிற ஒரு ஜாதியை தெரிந்து கொண்டீர். குமாரனை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். உம்மை விசுவாசிப்பதன் மூலமாக நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். ஆம் கர்த்தாவே, ஆதி முதல் நீர் எங்களுக்கு கட்டளையிட்ட அந்த மூன்று காரியங்களை தியானித்தோம். உம்மையன்றி வேறு ஒன்றையும் நாங்கள் தொழுது கொள்ளக்கூடாது, வேறு ஒன்றையும் உம்முடைய ஸ்தானத்தில் வைக்கக்கூடாது. விக்கிரகாராதனைக்கு விலகி ஓட வேண்டும், வேசித்தனத்துக்கு தூரமாய் விலகி இருக்க வேண்டும். பல்வேறு வடிவங்களிலே பல்வேறு தளங்களிலே கிடைக்கின்ற இந்த வேசித்தன பாவத்திலிருந்து நாங்கள் விலகி பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்யும். நம்முடைய பரிசுத்த ஓய்வு நாளை மனசுத்தியோடு நன்மை செய்வதிலும் உம்மை தொழுது கொள்வதிலும் ஆசரிக்கும்படிக்கு எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். இவற்றின் மூலமாக புறஜாதியர்களுக்கு முன்பாக நாங்கள் உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்பதை வெளிப்படுத்த எங்களுக்கு நல்ல இரக்கங்களை கட்டளையிடும். தொடர்ந்து உம்முடைய கிருபைக்கு எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.